நீ இந்த தப்பை பண்ணாலும் நான் உன்னை மன்னிப்பேன், ஸ்டில் உங்ககிட்ட நான் நம்பிக்கையோட இருப்பேன். ஏன்னா because I am soul. அப்ப சுச்சுவேஷன் என்ன பண்ணுது? அப்ப அந்த நிலையில நான் அந்த நம்பிக்கையும் அன்பையும் வச்சுட்டு நான் இங்க வந்து பேசினா அது சத்தியம். எல்லாத்தையும் வானா, எனக்கு ஹஸ்பண்ட் வானா, பசங்க வானா, இது வானா, அது வானா, தனியா இருக்கும்போது பீஸ்ஃபுல்லா இருக்கேன், அது பீஸே கிடையாது. அந்த வாக்குல சத்தியம் இருக்கும். ஏன்? நான் அந்த அனுபவத்தை அண்டர்கான் பண்ணிட்டு வந்திருக்கேன். நீ ஏதோ ஒரு விஷயத்தை கேரி பண்ற, அது எனக்குள்ள ட்ரிகர் ஆயிட்டு இருக்கு. இந்த சோல் கரெக்டானா இந்த அளவு சேஞ்ச் ஆகுன்றது நம்மளுக்கு தெரியாதுங்க. எல்லாரும் என்னை கிரிட்டிசைஸ் பண்ணிட்டாங்க, ஆனா நீங்க என்னை விட்டு கொடுக்கல பாரு. அப்ப அந்த சுச்சுவேஷன் என்ன பண்ணுது? நம்மளை கனெக்ட் பண்ணி நமக்குள்ள இருக்கிற அந்த இன்னர் குவாலிட்டிஸை வெளில கொண்டு வர்றதுக்கு தான் அந்த கனெக்டிவிட்டிங்க. நான் சொல்றதை ஒருத்தர் கேட்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் என்ன வேணும்? என்கிட்ட சத்தியம் இருக்கணுங்க. நான் சொல்றதை கேட்டாதான் நீ அன்பா இருப்ப அப்படின்னா அது பேர் அன்பு இல்லை, it's a business. நான் சொல்றது சொல், எனக்கு தெரிஞ்ச சத்தியத்தை நான் உண்மையா நான் சொல்றேன். நீ மாறலனாலும் உங்ககிட்ட அன்பா இருந்தாதான் அது பேர் நம்ம சொல்லுமா, ரைட்? அப்ப நம்ம கிட்ட அன்கண்டிஷனல் லவ் இல்ல. நான் பாரு அன்மா ஆன்மாமா அன்கண்டிஷனல் லவ் இருக்கும். நீ நீ இந்த தப்பை பண்ணாலும் நான் உன்னை மன்னிப்பேன், ஸ்டில் உங்ககிட்ட நான் நம்பிக்கையோட இருப்பேன். ஏன்னா because I am soul, because I am. அப்போ எனக்கும் அந்த குரூப்புக்கும் ஏன் connectivity? It is only to bring the inner qualities. எனக்கு உள்ளுக்குள்ள இருக்க குவாலிட்டியை வெளில கொண்டு வரணும். ஏன் உள்ளுக்குள்ள என்ன குவாலிட்டிஸ் இருக்கு? பொறுமை, நம்பிக்கை, மன்னிக்கிற தன்மை, இதெல்லாம் தான் இருக்கு. அப்ப நீ இந்த தப்பு பண்றியா, நான் மன்னிச்சிட்டேன். நீ இப்படிலாம் இருக்கியா, மாறாம இருக்கியா, ஸ்டில் I accept you. நீ இப்படிலாம் இருக்கியா, still I love you. That's it. ஏன்னா இன்னைக்கு இல்லையா நாளைக்கு நீ மாறு. நான் இன்னைக்கு வந்திருக்கேன், நீ நாளைக்கு வரப்போற, அவ்வளவுதான். Difference is only matter of time. அப்ப அங்க நான் என்ன வச்சிருக்கேன்? நம்பிக்கை வச்சிருக்கேன், because I am soul. அப்ப சுச்சுவேஷன் என்ன பண்ணுது? அப்ப அந்த நிலையில நான் அந்த நம்பிக்கையும் அன்பையும் வச்சுட்டு நான் இங்க வந்து பேசினா அது சத்தியம். அதை விட்டுட்டு அங்க போய் ஐயா இந்த ஜனங்களா, இந்த ஆபீஸா அப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்க வந்து கிளாஸ் எடுத்தேன்னு வச்சுக்கோங்க, அந்த வாக்குல சத்தியம் இருக்காது. சத்தியம் இருக்குமா? நான் வாழ்க்கையில கஷ்டமே பார்க்காம கஷ்டம் வந்தா பொறுத்துக்கோங்கன்னு சொன்னா அதுல சத்தியம் இருக்குமா? ஹலோ, ஃபர்ஸ்ட் நீங்க நாலு கஷ்டத்தை பார்த்துட்டு வாங்க சொல்ல மாட்டீங்க? நான் ஒரு குடும்பஸ்தனுக்கு நான் சொல்லணும்னா ஃபர்ஸ்ட் நான் என்னவா இருக்கணும்? அந்த குடும்பத்துல எல்லாத்தையும் வாங்க வேண்டியதை வாங்கிட்டு அப்புறம் வந்து நான் சொன்னேன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? நான் சொல்றேன்ல, அந்த வாக்குல சத்தியம் இருக்கும். ஏன்? நான் அந்த அனுபவத்தை அண்டர்கான் பண்ணிட்டு வந்திருக்கேன் இல்லையா? எனக்கு என்ன பிரமிட் Meditation வந்தோடனே ஆஹ் கேசன் சார் Meditation வந்துட்டாரு அப்படின்ட்டு நேரா எனக்கு வந்து அழகா ஒரு பிரமிட் சொசைட்டியை கொடுத்து மாசம் மாசம் சம்பளத்தை அங்க கொடுத்தாங்களா? என்ன பண்ணாங்க? நீ தியானத்துக்கு வந்துட்டேன்னா வா, உனக்கு செட்டே ஆகாத ஒரு குரூப்ல உட்கார வைக்கிறேன், அங்கேயே மாசம் மாசம் சம்பளம் வரட்டும், அங்கேயே இரு. இன்ஃபேக்ட் எனக்கு வந்து நான் இங்கிலீஷ் மெடிசன் எடுத்துக்க மாட்டேன், அங்கேயே வா, அங்கேயே சம்பளத்தை கொடுத்து. அப்ப எதுக்கு நீ இதே குரூப்ல இருந்து இதே இங்கிலீஷ் மெடிசன் நடுவுல இருந்து நீ நீயா இருக்கியா? அதானே எனக்கு மெசேஜ்.
அப்போ சுச்சுவேஷன் மாறலாம், ஜனங்க மாறலாம், ஆனா நாம் எப்படி இருக்கணும்? அந்த சத்தியத்துல இருக்கணும். அப்ப அந்த சத்தியத்துல இருந்துட்டு நான் பேசினாதான் என் வார்த்தையில என்ன இருக்கும்? எனர்ஜி இருக்கும். இல்லைன்னா எப்படி இருக்கும்? நான் கஷ்டத்தையே பார்க்காம நான் வந்து பேசினா அந்த வாக்குல எனர்ஜியும் இருக்காது, என்கிட்ட சத்தியமும் இருக்காது. ஸோ மாஸ்டர்ஸ் அப்ப என்ன பண்றாங்க? உங்க உள்ளுக்குள்ள இருக்கிற சத்தியத்தை வெளில கொண்டு வரதுக்கு தான் உங்க ஃபேமிலி. புரியுதாங்க? நீங்க கல்யாணமே பண்ணிக்கலங்க, ஓகேவா? ஆனா நீங்க வந்து ஃபேமிலி மேன் எனக்கு அட்வைஸ் பண்றீங்க, என்ன சத்தியங்க உங்ககிட்ட இருக்கே? நீங்க கவுன்சிலிங் கொடுக்குறீங்க, கேட்பேனா? உனக்கு ஃபேமிலின்னா என்னன்னு தெரியுமா? நான் ஃபர்ஸ்ட் கேட்பேன். இல்லையா? இல்லையா? அப்போ ஃபேமிலி என்ன பண்ணுது? நீங்க தனியா இருக்கும்போது யாரும் தேவையில்லைங்க, நோ டிஸ்டர்பன்ஸ். எதுக்கு ஒரு ஃபேமிலி ஒன்று கொடுத்தாங்க? ஒரே ஒரு லைஃப் பார்ட்னர் வந்தோடனே நீ எப்படி மாற ஆடுற? ரெண்டு பசங்க கொடுத்துட்டாங்க, எப்படி ஆயிட்ட? ஒரு ஆபீஸ் ஒன்று கொடுத்தாங்க, ஆடுறியா? அப்போ என்ன அர்த்தம்? நம்ம பேஸ் வீக்கா இருக்கே. சிம்பிள். எல்லாத்தையும் வானா, எனக்கு ஹஸ்பண்ட் வானா, பசங்க வானா, இது வானா, அது வானா, தனியா இருக்கும்போது பீஸ்ஃபுல்லா இருக்கேன், அது பீஸே கிடையாது. அப்போ வெளில எல்லாமே எது என்ன பண்ணுது? கனெக்ட் கனெக்ட் பண்றது மூலியமா என்ன பண்ணுது? எல்லா சுச்சுவேஷன் நான் எப்படி இருக்கேன்னு காட்டுது. Thanks to connectivity. Kesam அதே தாங்க. ஒரு இடத்துல போனா அன்பா இருக்கான், ஒரு இடத்துல போனா பொறுமையா இருக்கான், ஒரு இடத்துல போனா கோவப்படுறான், ஒரு இடத்துல போனா பொறாமப்படுறான் அப்படின்னா அப்போ அப்ப என்ன அர்த்தம்? Is not the same, is not the same. அப்போ சுச்சுவேஷன் மாறினா மாறிட்டே இருக்கான்னா அப்போ அப்போ நான் யாரு? அப்போ நான் இன்னும் ட்ரூத்தில் வரல. அப்போ இடம் மாறலாம், ஆள் மாறலாம், மனுஷங்க மாறலாம், எல்லாம் மாறலாம், எனக்குள்ள இருக்கிற அன்பு மாறாம இருந்தா I am a soul. இல்லையா சார்? இல்லையா? இதை தானே ராமாயணத்தை காட்டுறாங்க. ராவணன் ஒய்ஃபை தூக்கி போனான், என்ன சொல்றாரு? இன்னைக்கு போய் நாளைக்கு வா, நீ யோசிச்சு என்கிட்ட மன்னிப்பு கேளு, நான் உன்னை விட்டுறேன். அதனால தாங்க இன்னைக்கு ராமாயணம் கேட்கிறோம் இல்லையா? ஒய்ஃபை தூக்கி போனா என்ன பண்றாரு? நான் உன்னை மன்னிச்சிடறேன், மன்னிப்பு கேளு, நான் மன்னிச்சிடறேன்றாரு. கேட்க மாட்டேன்றான். நம்மளுக்கு அதுவா பண்ணாங்க? ரெண்டு வார்த்தை லைட்டா தட்டி விட்டா உடனே என்ன ஆயிரும்? அப்படியே அப்செட். உனக்கு என்னெல்லாம் பண்ணியிருக்கேன் உங்களுக்கு, எதுக்கு ரெண்டு வார்த்தை? கொஞ்சமா அறிவு இருக்கான்னு ஒரு வார்த்தை கேட்டா போதும். ஒரே ஒரு வார்த்தை கேட்கக்கூடாது. அது உனக்கு கொஞ்சமா அறிவு இருக்கான்ற வார்த்தை கேட்கக்கூடாதா? அந்த ஒரு வார்த்தை கேட்டா என்ன ஆகும்? நான் எவ்வளோ படிச்சிருக்கேன் தெரியுமா? எனக்கு எவ்வளோலாம் அப்ரிஷியேட் பண்ணியிருக்காங்க தெரியுமா? நான் என் ஸ்கூலில் அவார்ட்லாம் வாங்கியிருக்கேன். ஆனால் இன்னைக்கு என் வேல்யூ தெரியாமல் நீ அறிவு இருக்கான்னு கேட்குறியா அப்படின்னா அப்போ நான் என்ன பண்ணுறேன்? அந்த ஒரு வார்த்தை கேட்க முடியாமல் என்ன பண்ணுறேன்? எக்ஸ்பிளனேஷன்ஸ் கொடுத்துருக்கேன். ஏன் எக்ஸ்பிளனேஷன்ஸ் கொடுத்துட்டு இருக்கேன்? டிஸ்டர்ப் ஆயிருக்கேன். ஒரே வார்த்தை. இப்போ யோசிச்சு பாருங்க, உங்க வீட்டில் ஒரு நிமிஷம் கண்ணை மூடி எந்த ஒரு வார்த்தை டிஸ்டர்ப் பண்ணுது யோசிச்சு பாருங்க.
ஜஸ்ட் கண்ண மூடுங்க ஒரு நிமிஷம். எது டிஸ்டர்ப் பண்ணுதோ அதை நேரா கொண்டு வந்து நிறுத்துங்க. சொன்னீங்கல்ல, உங்க லைஃப்ல திருப்பி திருப்பி டிஸ்டர்ப் பண்ணுதுங்கன்னா அந்த சுச்சுவேஷன் அப்படியே கொண்டு வாங்க. அந்த டிஸ்டுவேஷன் சுச்சுவேஷன் கொண்டு வந்துட்டு அந்த பர்சனையும் கொண்டு வாங்க. கொண்டு வந்துட்டு நீ ஒரு சோல், நீ ஏதோ ஒரு விஷயத்தை கேரி பண்ற, அது எனக்குள்ள ட்ரிகர் ஆகிட்டு இருக்கு. நம்ம ஆனால் என்ன பண்றோம், ஹஸ்பண்டு ஒய்ஃபு பசங்க அப்படின்னு என்ன பண்றோம், அதுக்கு ஒரு ஷேப்பை கொடுக்குறோம். கூட வாச்சது வந்ததும் சரியில்லை, வாச்சதும் சரியில்லை, பெத்ததும் சரியில்லை அப்படின்னா பிரச்சனை அங்க இல்லை, எங்க? அப்போ இந்த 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 ரோல் பிளேயர்ஸ் என்ன பண்றாங்க, எனக்குள்ள இருக்கிறத காட்டுறாங்களே. குழந்தை தானே, சரி, லைஃப் பார்ட்னர் சரி, அது ஒரு ஆன்மா என்ன கேரி பண்ணுது. இந்த ஒரு வார்த்தையை ஸ்ட்ரென்தன் பண்ணி பாருங்களேன், நீங்க பியூட்டிஃபுல்லா வரணும். அப்புறம் அந்த ஆன்மா உங்களை சுத்தி சுத்தி வருங்க. ஆக்சுவலி இந்த இந்த எர்த்தோட அழகு என்ன தெரியுமாங்க, நீங்க கோவத்தை கேரி பண்றீங்களா, ஒன்றும் இல்லை, மன்னிக்க ஆரம்பிக்கல, அந்த சோல் உங்களை நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு வருஷம் பொறுத்து சொல்லுவாங்க, நான் எவ்வளவோ தப்பு பண்ணியிருக்கேன், ஆனால் அவங்க பொறுமையா இருந்திருக்காங்க. பார்த்துருக்கீங்களா? சொல்லியிருக்காங்க, பார்த்துருக்கீங்களா? அப்போ என்ன ஆகும்னா, இதை கேட்கும்போது இந்த மன்னிச்ச சோல் இருக்கு பாருங்க, அழும். ஏன் தெரியுமாங்க, இந்த சோல் கரெக்டானா இந்த அளவு சேஞ்ச் ஆகுன்றது நம்மளுக்கு தெரியாதுங்க. நம்ம நினைக்கிறோம் ஒரு சில சோல் கூட ட்ராவல் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன், பொறுமையாக இருந்து பாருங்களேன், அந்த சோலில் ஒரு ஒரு ஸ்டேஜ் ரியலைஸ் பண்ணால் நான் உனக்கு எவ்வளோ தொந்தரவு கொடுத்துருக்கேன், நீ பொறுமையாக இருந்தப்பா அப்படின்னு சொல்லிட்டுமே நம்மளுக்கு கண்ணில் தண்ணி வந்துடும். ஏன்னா அந்த சத்தியம் வெளில வரும்போது இந்த சோலுக்கு என்ன பண்ணுது, அதாங்க லைஃபு. ஆனால் அது என்னைக்கு நடக்கும் தெரியாது. ஆனால் அது அது உடனே நடந்தா, கல்யாணம் ஒரு வருஷம் நடந்தால் நல்லா இருக்குமா? ஃபிக்ஸ் பண்ணக்கூடாது. அந்த சோல் எவ்வளோ டைம் எடுத்துக்கிறோ எடுத்துக்கிட்டோம். ஆனால் வந்ததுன்னா பியூட்டிஃபுல். அது அது எவ்வளோ டைம் எடுத்துக்குதோ அங்கே நாம் என்ன பண்ணுறோம், பொறுமையும் நம்பிக்கையும் காட்டுறோம். அந்த பொறுமையும் நம்பிக்கையும் காட்ட காட்ட என்ன சொல்லும், எல்லாரும் என்னை கிரிட்டிசைஸ் பண்ணிட்டாங்க, ஆனால் நீங்கள் என்னை விட்டு கொடுக்கல பாரு, தேங்க்யூப்பா அப்படின்னு சொல்லிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான். அந்த ஒரு சோல் போருங்க, அந்த ஒரு வார்த்தை போருங்க, நம்ம லைஃப் ஹாப்பி ஆகிடுங்க. நம்ம ஆயிரம் பேருக்காக வாழணும் இல்லைங்க, ஒரு சோல் கிட்ட அன்கண்டிஷனல் லவ் இல்லைன்னா அப்புறம் நம்ம என்னங்க? அன்கண்டிஷனல் லவ்னா என்ன? நீ என்ன பண்ணாலும் சரிடா, சரிப்பா, ஓகேப்பா. ஒரு சோல் கிட்ட நம்மளால இருக்க முடியாதா? ஒரே ஒரு சோல் கிட்ட நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி நடக்கிறப்ப அவங்க கிட்ட மட்டும்தான் நம்ம அன்கண்டிஷனாக இருப்போமா? அது பேர் அன்கண்டிஷனலா? நினைச்சு பாருங்க. இன்னைக்கு லைஃப் பார்ட்னரோ இல்லை பசங்களோ ஒரு ஒரு சோலை சூஸ் பண்ணிட்டு அதுக்கிட்ட நீ என்ன பண்ணாலும் நான் உன்னை மன்னிச்சிடுவேன், உன்னை அக்செப்ட் பண்ணுவேன் அப்படின்னு நம்மளால இருக்க முடியாதா? ஒரே ஒரு சோல் கிட்ட. அப்போ நாம் எவ்வளோ வீக்காக இருக்கோம்? ஒரே ஒரு சோல் தானே. நம்மள என்ன பெரிய சொசைட்டியை கொடுத்து ஆயிரம் பெரிய ஹேண்டில் பண்ண சொன்னாங்க. என்ன சார், குருமார்கள் எவ்வளோ பேரை பார்த்துருப்பா, கோடிக்கணக்கான பேரை பார்த்துருக்கா. நம்ம கூட இருக்கிற ஒரு பாஸு, நம்ம தப்பு சொன்னால் யாரை சொல்லுவோம்? என் பாஸ் டார்ச்சர் பண்ணுறாரு, இல்லை ஃபேமிலி டார்ச்சர், அவ்வளோதானே. ஆஃபீஸில் எவ்வளோ பேர் டார்ச்சர் பண்ணுறதுக்கு ஒரே ஒரு பாஸ் இருப்பார். ஃபேமிலியில் ரெண்டு இல்லை மூணு, அவ்வளோதானே. இந்த நாலு பேர்கிட்ட அந்த பேஷன்ஸ் இல்லை, அக்செப்டன்ஸ் இல்லை. அப்போ யாருமே வீக்காக இருக்கா? அப்போ அந்த சுச்சுவேஷன் என்ன பண்ணுது? நம்மளை கனெக்ட் பண்ணி நமக்குள்ளே இருக்கிற அந்த இன்னர் குவாலிட்டிஸை வெளில கொண்டு வரதுக்கு தான் அந்த கனெக்டிவிட்டிங்க. Connectivity, thanks to my life partner, thanks to my children, thanks to my family, thanks to my to those non veg eaters. என் கூட அந்த சாப்பிட்றாங்க பாருங்க, thanks to them. எனக்குள்ள நான் எப்படி இருக்கேன்? நான் பொறுமையா இருக்கேனா? சம்டைம்ஸ் டிஸ்டர்ப் ஆகுது. ஓ, அப்போ என்ன அர்த்தம்? ஓ கேஸ், நான் நான் உங்களுக்குள்ள இன்னும் அந்த டிஸ்டர்பன்ஸ் கேரி பண்ணுறோமா? தப்பு, கரெக்ஷன் பண்ணு. பொறுமையா இரு, நம்பிக்கையா இரு, பொறுமையா இரு, நம்பிக்கையா இரு, அன்பை காட்டு, எல்லாம் பியூட்டிஃபுல்லாக ஆகிடும். அப்போ அவங்க பியூட்டிஃபுல்லாக ஆறாங்களோ இல்லையோ, அது அப்புறம் அடுத்த ஸ்டெப்பு. ஆனால் ஃபர்ஸ்ட் ஹாப்பியாக இருது யாரு? ஏன்னா சோல் குவாலிட்டிஸ் வர வர நான் எப்படி இருப்பேன்? அப்போ நான் பேசுகிற வார்த்தைகள் எப்படி இருக்கும்? சத்தியம் தாங்க இருக்கும். நான் பொறுமையா இருன்னு சொன்னால் ஒருத்தர் பொறுமையா இருப்பாங்க. ஏன் சொல்லுங்க? ஏன்னா நான் பொறுமையா இருந்திருக்கேன். நானே பொறுமையா இல்லாதப்போ கொஞ்சம் பொறுமையா இருன்னு நான் சொன்னா இருக்குமா? இருக்காது. நான் சொல்றத ஒருத்தர் கேட்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் என்ன வேணும்? என்கிட்ட சத்தியம் இருக்கணுங்க. நான் எனக்கு ஏத்த மாதிரி எல்லாரும் அமைனா ஃபர்ஸ்ட் என்ன வேணும்? நான் ஃபர்ஸ்ட் மாறணுங்க. எனக்கு ஒருத்தர் அன்பா இருக்கணும்னா என்ன பண்ணும்? நான் ஃபர்ஸ்ட் அன்பை இன்க்ரீஸ் பண்ணணுங்க. ஏன்னா வெளில இருக்கிறது எல்லாமே நம்ம உள்ளுக்குள்ள இருக்கிறத காட்டுறதான். Outer is an reflection of inner. அப்ப இன்னருக்குள்ள இருக்கிறத காட்டுறதுக்கு தான் ஒவ்வொருத்தரும் வராங்க. அப்ப நீங்களாம் ஏன் Meditation வந்தீங்க? ஏன்னா உங்களுக்குள்ள அந்த ஆன்மீக சம்பந்தம் உள்ளுக்குள்ள இருக்கு, அது வெளில காட்டுது, அதனால இங்க வந்துட்டீங்க. இதே மாதிரி ஒரு சில சுச்சுவேஷன் ஏன் நடக்குது? அங்க தேவையில்லாத விஷயத்த உள்ளுக்குள்ள கேரி பண்ணிட்டீங்க, அதை காட்டுறாங்க. அப்ப அவங்களுக்கு என்ன பண்ணும்? இங்க ஏன் thank பண்ணா என் சோலோட நிலையை காமிச்ச இந்த சென்டருக்கு நன்றி. ஃபேமிலிக்கு என்ன பண்ணும்? எனக்குள்ள தேவையில்லாத கேரி பண்ண அந்த கோவம், நான் அக்செப்டன்ஸை காமிச்ச ஃபேமிலிக்கு. அப்போ ரியல் இன்னிங்ஸ் என்னது? வீட்டுக்கு போனாதான் ஆரம்பிக்கும். ரைட்? இங்க பஞ்சை தடவி வீட்டுக்கு போனா இன்ஜெக்ஷன் ரெடியா இருக்கு. அந்த இன்ஜெக்ஷன் யாருக்கு? நம்ம பாடி, மைண்டு, புத்திக்கு. ரைட்? ஸோ அந்த இன்ஜெக்ஷனை நம்ம ப்ராப்பராக ஏற்றுட்டோம்னா லவ் வரும், அதை ஏற்றுக்கலனா வெறுப்பு வரும். ஸோ நம்ம அன்பானவங்களாக மாறப்போகிறோமா இல்லை வெறுப்பானவங்களாக மாறப்போகிறோமா? ஓகேவா மாஸ்டர்ஸ்? ஸோ யாருக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் thank பண்ணோம்? சொ சொசைட்டி கூட ரெண்டாவது தான். ஃபஸ்ட்டு யாருக்கு? குடும்பத்துக்கு, ஆஃபீஸ்க்கும், ரெண்டுத்துக்கும். ஏன்னா அங்கே தான் நம்ம ரொம்ப நேரம் இருக்கும். நன்றி. ஏன்னா எனக்குள்ள என்ன இருக்கு காமிச்சாங்க. நம்மளோட போதி மரம் நம்ம வீடு தான். நன்றி.